இருநூற்று பத்து தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறுவது உறுதி. திமுகவால் இதை செய்ய முடியுமா? சவால் விட்ட இபிஎஸ். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்க. அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டசபை தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க வலுவான கூட்டணி உருவாகும் என்றும் மக்கள் ஆட்சி மாற்றம் விரும்பியுள்ளனர் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதி தெரிவித்துள்ளார். ஒரு ஆங்கில நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் எடப்பாடி பழனிசாமி கூறியதாவது: தமிழகம் முழுவதும் ஐம்பதிற்கும் மேற்பட்ட தொகுதிகளில் முதல் கட்ட பிரச்சாரத்தை முடித்துவிட்டேன். காலத்தை பயிர் செய் என்று சொல்வார்கள். நான் விவசாயி என்பதால் எட்டு மாதத்திற்கு முன்பே சரியான நேரத்தில் பிரச்சாரத்தை தொடங்கினேன். தாமதித்திருந்தால் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் செல்வது சாத்தியமில்லை. அதனால்தான் இப்போதே மக்களை நேரில் சந்தித்து வருகிறேன். கடந்த தேர்தலில் திமுக சில திட்டங்களை நிறைவேற்றுவோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தது. ஆனால் நாங்கள் நிறைவேற்ற முடியாததை பொய்யான வாக்குறுதிகளாக சொல்ல மாட்டோம். இருக்கிற நிதியை வைத்து மக்களுக்கு தேவையானதை செய்து கொடுப்போம். கடந்த ஐம்பது மாதங்களில் திமுக ஆட்சியில் குற்றங்கள் அதிகரித்துள்ளன. போதை பழக்கம் மாணவர்கள், இளைஞர்கள் மத்தியில் பரவிவிட்டது. பெண்கள் சுதந்திரமாக நடமாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மற்ற மாநிலங்களில் இருந்து ரவுடிகள் தமிழகத்திற்குள் வந்து குற்றங்கள் செய்கின்றனர். போலீசுக்கு அவர்கள் பயப்படுவதில்லை. போலீஸ்காரர்களே ரவுடிகள் கண்டு பயப்படும் நிலை உள்ளது. இந்த நிலைமைக்கு முடிவு கட்டுவது எங்களது கடமை. சட்டசபை ஒவ்வொரு தடவையும் கூடும்போது போதைப் பொருள் பிரச்சனையை நான் சுட்டிக்காட்டி வந்தேன். ஆனால் திமுக அரசு நடவடிக்கை எடுக்க தவறியது என்றார். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததால் திமுக மிகவும் பயந்துவிட்டது. அதனால் பாஜக ஆட்சியில் பங்கு கேட்கும் என்கிற வதந்திகளை திட்டமிட்டு பரப்பினர். எனினும் அதிமுக கூட்டணி இருநூற்று பத்து தொகுதிகளில் வெற்றி பெறும். நாங்கள் சொல்வது மக்களிடமிருந்து கிடைக்கும் ஆதரவின் அடிப்படையில்தான். திமுக பத்து சதவீத வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றவில்லை. சிறுபான்மையினரை வாக்கு வங்கிகளாக பயன்படுத்துகிறது. ஆனால் அதிமுக எப்போதும் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கும். அது ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும். என் நோக்கம் திமுகவை தோற்கடிக்க விரும்பும் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான். பல கட்சிகள் என் கருத்தை ஏற்றுக்கொண்டு எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. எனவே வலுவான கூட்டணி உருவாகும் என்ற நம்பிக்கை எனக்குள்ளது. அதிமுக பலமுறை தனி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்திருக்கிறது. ஆனால் திமுக பணத்தை வீசி சில கட்சிகளை அடிமைப்படுத்தி வெற்றி பெற்றிருக்கிறது. திமுக தனியாக போட்டியிட்டு வெற்றி பெற முடியுமா என்று முதல்வர் மு க ஸ்டாலினிடம் கேளுங்கள். அதன் பிறகு நான் பதில் சொல்கிறேன் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்கள் எந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, எதற்காக அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.